இன்றைய தலைப்புச் செய்திகள். ட்ரம்பின் புதிய நிர்வாக உத்தரவுகள். முன்னாள் ஜனாதிபதி டிரம்ப் நான்கு புதிய நிர்வாக உத்தரவுகளை அறிவித்துள்ளார். அவற்றில் ஒன்று அமெரிக்க இராணுவத்தில் திருநங்கைகளுக்கான விதிகளை மாற்றுவதை நோக்கமாகக் கொண்டது. பால்டிக் கடல் இருப்பை நேட்டோ வலுப்படுத்துகிறது. முக்கியமான கடலுக்கடியில் உள்ள கேபிள்களை பாதுகாக்க விமானங்கள் மற்றும் கப்பல்கள் உட்பட பால்டிக் கடலில் நேட்டோ அதிகரித்த இராணுவ இருப்பை பயன்படுத்துகிறது. காசா போர்நிறுத்தம். பதினைந்து மாத போரைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியின் பெரிதும் அழிக்கப்பட்ட வடக்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்பி வருகின்றனர். கொலம்பியா-அமெரிக்க குடியேறிகள் தகராறு. சமீபத்திய தகராறைத் தொடர்ந்து புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்துவது குறித்து அமெரிக்காவும் கொலம்பியாவும் ஒரு உடன்பாட்டை எட்டியுள்ளன. தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.